வெறும் பணியார சட்டியை வச்சு முட்டை இல்லாமல் லாவா கேக் நம்ம வீட்லேயே ஒரு 10 நிமிஷத்தில் செய்யலாம் அப்படின்னா யாருமே யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க. இந்த கேக்கை பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் பார்க்கும்போது மட்டும் அழகாக இல்லை, சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. Welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்தாச்சு. அதில் அரை கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு ஆயில் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை கப் அளவு மில்க் சேர்த்துருக்கேன். மொத்தமாக எனக்கு மில்க் 3/4 கப் அளவு தேவைப்படும். இப்போ அரை கப் அளவு சேர்த்துட்டு லாஸ்ட்டாக நம்ம இன்னொரு 1/4 கப் அளவு சேர்த்துக்கலாம். சுகர் எல்லாமே நல்லா கரைஞ்சி வர்ற வரைக்கும் அதை நல்லா பீட் பண்ணி விட்டாச்சு. 1 கப் அளவு மைதா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மைதா வேண்டாம்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு கொக்கோ பவுடர், 3/4 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பால் வந்து ஆல்ரெடி நம்ம அரை கப் அளவு சேர்த்துருக்கோம். இன்னும் 1/4 கப் அளவு பால் வந்து சேர்க்கணும். இது எல்லாத்தையும் கலந்து விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப வந்து தண்ணியாக இருக்கக்கூடாது. அதனால நான் 1/4 கப் அளவு பாலை எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த பாலை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. இது நல்லா கலந்து விடும்போது நல்லா சாக்லேட் கலருக்கு வரும். இந்த மாதிரி கொஞ்சம் கூட கெட்டிகள் இல்லை பாருங்கள், நல்லா சைனிங்காக இருக்குது. என்கிட்ட வந்து இந்த மாதிரி ஐசிங் கவர் நான் வச்சுருக்கேன். இது ஒரு 2 ரூபா தான் வரும். எல்லா எசன்ஸ் கடையிலுமே கிடைக்கும். இது இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பால் பாக்கெட் கூட எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஒரு ஸ்பூனை வச்சு கூட நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நான் இதில் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு நம்ம ஊற்றும் போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு அப்புறமா இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து பிடிச்சிருங்க. சேர்த்து பிடிச்சிட்டு லைட்டாக நம்ம முன்னாடி லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப பெரிய ஹோல்ஸ் போட வேண்டாம், சின்னதாக வந்து போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணியார சட்டியை நான் அடுப்பில் வச்சுருக்கேன். பணியார சட்டியை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன். நிறைய வேண்டாம், லைட்டாக தான் நம்ம இருக்கணும். ஆல்ரெடி நம்ம ஆயிலெல்லாம் சேர்த்துருக்கோம். நான் வந்து இந்த தட்டு பிரியாணிக்கு கேக்குக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்குவேன். கீழே தம்மு போடுறதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பழைய தட்டு தான். அந்த தட்டை வச்சுட்டு அதுக்கு மேலே பணியார சட்டியை வச்சுட்டு மூடியை போட்டு மூடி ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஹீட் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் வந்து தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக ஊற்ற வேண்டாம், இந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு ஊற்றிட்டோம்னா தான் அதுக்கு மேலே வந்து நம்ம சாக்லேட் வைக்கணும். சாக்லேட் வச்சதுக்கப்புறமா மேலே கொஞ்சமாக ஊற்றணும். ஸோ அதனால இந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி ஊற்ற கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூனை வச்சு கூட ஊற்றிக்கலாம். நான் வந்து டார்க் சாக்லேட் வாங்கி வச்சுருக்கேன். அதில் சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். கரெக்டாக ஒரு சைஸ்க்கு நம்ம எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சாக்லேட்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து மீடியம் சைஸில் சின்னதாக நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு மேலே லைட்டாக நீங்கள் இதை வந்து வச்சு விடுங்க. மாவை இப்படி கொஞ்சமாக வச்சா போதும், ரொம்பலாம் வேண்டாம். அது அப்படியே நல்லா கவர் பண்ணிடும். அந்த சாக்லேட் வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம வச்சு விட்டோம்னா போதும். இப்போ மறுபடியும் நம்ம மூடி விட்டுறலாம். மூடி விட்டுட்டு நல்லா சிம்மில் வச்சுருங்க. இப்போ என்கிட்ட மிச்சமாக இருக்கக்கூடிய எல்லா மாவையுமே இந்த மாதிரி ஒரு குட்டி பவுலில் ஊற்றிட்டு அதில் வந்து சாக்லேட்டை வச்சுட்டு அதை வந்து நல்லா கவர் பண்ணிவிட்டு அதை தனியாக வந்து ஒரு கடாயில் வச்சு நான் குக் பண்ணிட்டேன்.
இப்போ இது இருக்கட்டும். இப்போ நல்லா நமக்கு குக்காகி வந்துருச்சு. நல்லா வெந்து மேலே வந்து பாருங்கள் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி டைமில் இதை வந்து நல்லா நம்ம எல்லாத்தையுமே எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு கத்தி வச்சுக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஒரு ஃபோர்க் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி போட்டுட்டு ரொம்ப நேரம் வைக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. உடனே நம்ம ஒரு 2 நிமிஷத்தில் எடுத்துடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துலேயே நமக்கு சூப்பராக வந்து தயாராகிருச்சு. ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணாலே நமக்கு சூப்பராக வெந்து வந்துடும் கேக்கு எல்லாமே. இதுக்கு மேலே சாக்கோ சிரப் இருந்துச்சு, நான் அதை ஊற்றிக்கிட்டேன். விருப்பப்பட்டால் ஊற்றிக்கோங்க, இல்லைனா வேண்டாம். ஆனால் இதை ஊற்றி சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் கூட டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இதுலேருந்து நான் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூடாக இருக்குது. சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சாக்லேட் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது நம்ம வச்ச சாக்லேட் அப்படின்னு. இது வந்து கடைகளில் கூட இந்த அளவுக்கு கிடைக்குமா அப்படின்னு தெரியாது. அதுவும் இல்லாமல் பணியார சட்டியில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அதே மாதிரி நான் வந்து கிணத்துல செஞ்சதும் தயாராகிருச்சு. அதையும் நான் வந்து எடுத்து காட்டுறேன். அதுக்கு மேலேயும் கொஞ்சமாக நான் வந்து சாக்கோ சிரப்பு ஊற்றிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு செர்ரியை வச்சுட்டு கட் பண்ணி சாப்பிட்டா குழந்தைங்கள்லாம் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சுலபமாக செய்யக்கூடிய இந்த லாவா கேக்கை முட்டை இல்லாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். இதுக்கு ஓவன் இருந்தால் தான் செய்யலாம் அப்படின்ற யோசனையெல்லாம் வேண்டாம். சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த ரெசிபியை செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.